வாழ்க வளமுடன். எண்ணங்கள் தோன்றுகின்றன, தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. அவற்றை ஆராய்வதற்கான பயிற்சி முறைகளை சுவாமிஜி அவர்கள் அற்புதமாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். தாளும் எழுதுகோலும் எடுத்துக்கொண்டு அமைதியான இடத்தில் அமர வேண்டும். கண்களை மூடி மனதில் ஓடக்கூடிய எண்ணங்களை கவனிக்க வேண்டும். சிறிது நேரம் சென்ற பின் அந்த எண்ணங்களை வரிசைப்படுத்தி பட்டியலிட வேண்டும். அந்த எண்ணங்களை சுவாமிஜி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆறு காரணங்களில் எதில் அடங்கும் என்று வகைப்படுத்தி பிரித்து எழுத வேண்டும். ஒவ்வொரு எண்ணத்தையும் எடுத்துக்கொண்டு தனக்கோ பிறருக்கோ, தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலுக்கோ மனதிற்கோ நன்மை தருமா அல்லது தீமை தருமா என்று ஆராய வேண்டும். நன்மை தரும் எனில் அதை நிறைவேற்றுவதற்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதா என்று ஆராய்ந்து திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். தீமை தருவதாக இருந்தால் இந்த எண்ணம் எழாமல் விழிப்போடு இருப்பேன் என்று சங்கல்பம் செய்ய வேண்டும். அந்த தீய எண்ணத்திற்கு பதிலாக அந்த இடத்திற்கு பொருந்தக்கூடிய நல்ல எண்ணத்தை பாவனை செய்து மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். தீய எண்ணம் வேண்டாம் என்ற சங்கல்பமும் அதற்கு பதிலாக நாம் எண்ணும் நல்ல எண்ணமும் திரும்ப திரும்ப அழுத்தம் பெறும்போது தீய எண்ணம் மறைந்து நல்ல எண்ணமே நமது குணமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் மிகவும் அற்புதமாக எண்ணம் ஆராய்தலை பற்றி, அதற்கான பயிற்சி முறைகளை பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார். இதை பயன்படுத்தி பின்பற்றி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டியது மட்டுமே நம்முடைய வேலை. வாழ்க வளமுடன்.